Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிக்கலாம். இன்றைய தினம் நமது ராசிக்கு செவ்வாய்க்கிழமை என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது என்ற பொதுவான நமது ராசிக்கான பலன்களை இந்த வீடியோவில் நம்ம காணலாம். மறக்காம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. மேலும் யாரெல்லாம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுகிறீர்களோ உங்களுக்கும் எனது வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெறுவதற்கான வழி என்ன அப்படின்னு சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும், மற்றவங்களுக்கு மனசார கூட தீங்கு நினைக்கக்கூடாது. இந்த இரண்டையும் நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா வாழ்வில் நல்ல வளங்களை நீங்கள் பெற முடியுங்க. எந்த விதமான சூழ்நிலைகள், எந்த விதமான தீங்கும் உங்களை அண்டாது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இன்றைய தினத்திற்கான செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களை நாம் டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணலாம் வாங்க நண்பர்களே. இன்றைய தினம் ஆங்கில மாத பிறப்புங்க. ஆமாங்க, நவம்பர் மாதம் பிறக்குது. நவம்பர் மாதம் முதல் தேதி 2022ஆம் வருடம் செவ்வாய்க்கிழமை இன்றைய தினம். தமிழ் வருடத்தில் சுபகிருது வருடம் ஐப்பசி மாதம் 15ஆம் நாள் இன்றைய தினங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் என்ன விசேஷம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு திருவோண விரத நாளுங்க. இன்னைக்கு திருவோண விரதம் இருக்கும் வழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் திருவோண விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவது நல்ல நன்மைகளை தருங்க. அனைத்து பெருமாள் கோயில்களிலும் இன்றைய தினம் சிறப்பு அபிஷேகம் நடைபெறுங்க. அதில் தவறாமல் கலந்து கொண்டு பெருமாளின் அருளை அனைவரும் பெற்றிட நான் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இன்றைய தினம் விஷ்ணு சகஸ்ரநாமம் நீங்கள் படிப்பது அல்லது கேட்பது உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும் என்பதால் உங்களது இல்லத்தில் காலை மாலை என இரு வேளைகளிலும், இல்லத்தில் மட்டுமில்லைங்க அலுவலகத்திலும் கூட நீங்கள் ஒழுக்கி விடலாம். விஷ்ணு சகஸ்ரநாமத்தை இன்றைய தினம் நீங்கள் கேட்டு மகிழ்வது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல மாற்றத்தை மனதில் ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் உதவிகரமாக இருக்குங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, ராசியில் 4 கிரக சேர்க்கையாக கேது, சுக்கிரன், சூரியன் மற்றும் புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 11 கூடிய சூரிய பகவான் மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறாரு. மேலும் இன்றைய தினம் ராசி அதிபதி ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்றுள்ளது. மேலும் ராசியிலேயே 9, 11 கூடிய புதன் பகவான் அமர்ந்துள்ளதும் மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. 11ஆம் இடத்தில் சூரிய பகவான் மறைவு பெற்றுள்ளார், நீச்சமடைந்து காணப்படுகிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு புதிய சொத்துக்கள் அல்லது வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகமான அதிர்ஷ்டமான தினமாக இன்னைக்கு அமையப்பெறுதுங்க. இன்றைய தினம் வீடு வாங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. புதுசாக வீடு கட்டி கிரக பிரவேசம் பண்றதுக்கும் இன்றைய தினம் ஏற்ற நாளாக அமைது. புதுசாக வீடு வாங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு இன்றைய தினம் ஒரு அதிர்ஷ்டகரமான நாளுங்க.
புதிதாக சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான தினமாக இன்றைக்கு அமைப்பெறுதுங்க. ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாகவே இருக்குங்க. பொருளாதாரமும் நல்ல வகையில் முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. இன்றைய தினம் குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் சேர்ந்து ஏதாவது சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. சுபகாரியம் குறித்த பேச்சுவார்த்தைகள் எல்லாமே இன்னைக்கு சிறப்பாக அமையக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள் ஆகியோருடன் நீங்கள் சந்தோஷமாக நேரத்தை செலவிட முயற்சி செய்தால் கண்டிப்பாக இன்றைய நாள் முழுவதும் உங்களுக்கு உற்சாகம் அதிகரிக்குங்க. குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள் உங்களுக்கு இன்றைய தினம் உற்சாகத்தை தருவாங்க. இன்றைய தினம் உங்களது பழைய பாக்கிகள் எல்லாம் வசூலாகக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால நிதி நிலைமை கண்டிப்பாக மேம்படுங்க. ஆனாலும் உத்தியோகத்தில் உங்களது எதிர்பார்த்த சில சலுகைகள் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதமாகலாம். அதை நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்திருப்பீங்க. ஸோ சில ஏமாற்றங்கள் உங்களது அலுவலக பணிகளில் காலதாமதமாக மாறினாலும் உங்களுக்கு அது கண்டிப்பாக எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களுக்கு கவலைப்பட எதுவும் இல்லை நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது அன்புக்குரிய உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கை எதிர்பார்த்தது போலவே நல்ல இனிமையாகவே இருக்குங்க. இன்றைய தினம் ரொமான்டிக்கான சில அப்பீல்ஸ் வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை தருவதாகவே அமையும். திருமணமானவர்களுக்கும் இன்றைய தினம் இல்லற வாழ்வு மிக மிக இனிமையாக அமையுங்க. இன்றைய தினம் உங்களது திருமண வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷத்தின் காரணமாக இன்று போல் என்றுமே உங்களது இல்லற வாழ்வு இனித்ததில்லை என்ற உணர்வு தோன்றக்கூடிய நாளாக உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது தாயாருக்கு என்ன தேவை என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டு அவரது உடல் நலனில் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியங்க. உங்களுக்கும் சில பேருக்கு வந்து கால் பகுதியில், ஸ்கின் பகுதியில் சில பிரச்சனைகள் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனாலும் அது சரியாகிவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. புதிதாக வேலை தேடும் இளைஞர்களுக்கு மனதிற்கு பிடித்த படித்த படிப்புக்கேற்ப நல்ல வேலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ முயற்சித்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றிகள் உண்டுங்க. உங்களுக்கு தேவையான பணம் உதவிகள் கூட இன்றைய தினம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களோட பொருளாதார நெருக்கடி ஓரளவு சமாளிக்கக்கூடிய சூழ்நிலையில் அமையுங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதன் மூலமாக டபுள் பெனிஃபிட்டுங்க. முதலாவது என்னன்னா உங்களுக்கு நமது புதிய வீடியோக்கள் பற்றிய அப்டேட் வந்து உடனடியாக மொபைல் தேடி வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ எல்லா வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஏதுவாக நல்ல ஒரு வாய்ப்பாக அமையுங்க. மேலும் இரண்டாவது எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக சப்போர்ட்டாக இருக்குங்க. ஸோ அனைவருமே நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கிரீன் கலர், பச்சை நிறம் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. மேலும் நம்பர் 6, ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சோர்வான நிலை மாறி சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு உடல் நலன் மிகச் சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு உற்சாகமான மனநிலையில காணப்படுவீங்க. ஏன்னா இன்னைக்கு உங்களுக்கு சுறுசுறுப்பான ஒரு உற்சாகமான உடல்நிலை காணப்படுங்க. அலுவலக பணிகளில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகள் இன்றைய தினம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. அதிலும் நீங்கள் நிர்வாகத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்பு உங்களது சக ஊழியர்கள் மற்றும் உங்களது உயர் அதிகாரிகளிடம் உங்களுக்கு இன்றைய தினம் கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சியோடு இன்னைக்கு காணப்படுவீங்க.
இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களது வியாபாரம் இன்னைக்கு சூடுபிடிக்க ஆரம்பிக்குங்க. இது வரைக்கும் மந்தமாக டல்லாக இருந்த வியாபாரங்கள் கூட இப்பொழுது சூடு பிடித்து நல்ல சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. எனவே வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான ஒரு நாளாக இன்றைய தினம் அமைப்பெறும். மேலும் இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களோடு சேர்ந்து மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்கள் என்ன நினைக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன தேவைப்படுது அப்படின்றது நீங்களாகவே புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு அதை தேவைகளை வந்து நிறைவேற்றி வைத்து அதன் மூலமாக நீங்கள் மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. உங்களது தாயாரின் உடல்நிலையில் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியங்க. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய தொந்தரவுகள்லாம் படிப்படியாக நீங்கி உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். நல்ல ஒரு முன்னேற்றகரமான நாளாக உங்களது தொழில் இன்னைக்கு அமையுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதிலும் குறிப்பாக விவசாயம் சம்பந்தப்பட்ட பணிகளில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பான பொருளாதார நிலைமை மேம்படக்கூடிய வகையில், தொழில் சூடு பிடிக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே, நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் தயவுனால 1 மில்லியன் லைக் வரணுங்கிறது என்னோட எதிர்பார்ப்பு. மேலும் உங்களது கருத்துக்கள் என்னவோ தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு பதிவிடுங்கள். நான் அனைவருக்கும் முடிந்தவரை ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விடுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தினம் புதன்கிழமை ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.